அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எல்லா கேள்விகளுக்குமே பதில் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவாக உங்களுக்கு அமையும். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. என்ன மாதிரி கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய குலதெய்வத்தை நல்லா தவறாமல் வேண்டிகிட்டு இருக்கேன் மற்றும் எனக்கு இஷ்ட தெய்வத்தையும் தவறாமல் வேண்டிகிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு வந்து பண வரவு வர மாட்டேங்குது. பண வரவுக்கான நிறைய பூஜைகள் நான் பண்ணிட்டு இருக்கேன், இருந்தாலுமே பணம் என் கைக்கு வர மாட்டேங்குது. குடும்பத்தில் நிம்மதிங்கிறதே இல்லை. ஏதாவது ஒரு வகையில் என் குடும்பத்தில் சண்டைகள் நடந்துகிட்டே இருக்கு. நான் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நான் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலுமே ஏதாவது ஒரு வகையில் தடைக்கல் எனக்கு வந்துட்டே இருக்கு. என் ஆஃபீஸில் எனக்கு பதவி உயர்வு கிடைக்க வேண்டிய தருணம், ஆனால் எனக்கு கிடைக்காம வேற ஒருத்தரும் கிடைச்சிருச்சு. நான் செஞ்ச இந்த வேலை ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒன்று கைக்கு வந்து கைக்கு வராமல் போயிருச்சு. ஜோதிடத்தில் நான் ஏகப்பட்ட பரிகாரங்களை நான் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் எதுவுமே எனக்கு முழுமையான பலன் கிடைக்கல. நான் ஏறாத கோவில் இல்லை, வேண்டாத தெய்வங்கள் இல்லை, எல்லாமே பண்ணியும் எனக்கு வெற்றிங்கிறது கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து உங்களுடைய முக்கியத்துவத்தை கவனிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நாங்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு அவங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறோம். நீங்கள் அந்த மந்திரம் சொன்ன சொல்லியும் உங்களுக்கு பணம் வரலை அப்படின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? அந்த மந்திரம் தவறு அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே காரணம் அது கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய கர்ம வினை. நம்மளோட கர்ம வினை இங்கே ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதியாக செயல்படுது. அதாவது நம்மளோட இந்த ஜென்மத்தில் நம்ம செய்த கொண்டிருக்கக்கூடிய பாவங்கள், முற்பிறவில நம்ம செய்த பாவங்கள், நம்மளோட இந்த பிறவி எதுக்கு, போன பிறவி நம்ம செஞ்ச பாவங்களை இந்த பிறவி நம்ம அனுபவித்து அதை கழித்து அடுத்த பிறவிங்கிறது ஒரு நல்ல பிறவியாக வேண்டும் அப்படிங்கிறக்காகவோ அல்லது இறைவனை சேர்றதுக்காகவோ நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று தான் இந்த பிறவி. இந்த பிறவிலையும் நம்ம பாவம் பண்ணிட்டு போன பிறவியில் நம்ம செய்த பாவங்களை கழிக்காமல் இருக்கிறனால தான் அது துன்பமாக மாற ஆரம்பிக்குது. ஒரு சில பேருக்கெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் உடம்புல ரத்த காயம் பட்டுட்டே இருக்கும், ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கும், செய்யக்கூடிய எல்லாமே தடங்களாயிட்டே இருக்குனாலுமே, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிற அளவுக்கு இருந்தாலுமே, இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தா என்னன்னு கேட்டிங்கன்னா கர்ம வினை தான். கர்ம வினையை நீங்கள் அழிக்காமல், உங்களுடைய கர்ம வினையை கரைக்காமல் உங்களால் எதையுமே முழுமையான பலன் அடையவே முடியாது. உங்களோட பாவத்தை நீங்கள் அனுபவிக்கணும் அல்லது பாவத்துக்கான பரிகாரம் நீங்கள் செய்யணும். பாவத்தை எல்லாருமே அனுபவிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அனுபவிச்சு தான் ஆகணும், அதில் வழி கிடையாது. ஆனால் அந்த பாவத்துக்கு பரிகாரம் பண்ணி அதுலேருந்து நம்ம தப்பிக்கலாம். அந்த பரிகாரத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தில் உங்களால் எத்தனை பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணி பாருங்கள். உங்கள் மனதிலேயே ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். அதாவது உங்களோட அனைத்து கஷ்டங்களும் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலுமே பறந்தோட ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த கர்மா. கர்மாவை அழிக்கக்கூடிய மிக சிறந்த முறைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஞானிகளும் நம்ம சித்தர்களுமே கொடுத்த முறைகளை தான் சொல்ல போகிறேன். அதனால முழுமையாக பாருங்கள், முழுமையாக கேளுங்க. முதலாவது நம்ம கருமவினை அழிக்கக்கூடிய இது என்னன்னா, ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண் பாவம் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு மூன்று ஜென்மத்துக்கு முன்னாடி எங்கள் தாத்தாக்கு தாத்தா பண்ண பாவங்களா எங்களை சேருதுங்க, அவங்க ஏதோ ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு ஏதோ பாவம் பண்ணிட்டாங்களாட்டிருக்கு, அந்த பொண் மனம் வெந்துட்டா அதனால பாதிப்பு எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பெண் பாவத்தை பற்றி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதங்கூட கரைக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா பெண் பாவத்துக்கு பரிகாரமே இல்லைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதங்கூட அழிக்கக்கூடிய ஒரு பரிகாரம் இருக்கு. அது என்ன பரிகாரம் தெரியுங்களா? அதுதான் அனாதை பிணங்களை தகனம் பண்றதுக்கு உதவுறது. ஒரு அனாதை பிணங்கள் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் அனாதை பிணங்கள் உங்களுக்கு தெரியுதோ நீங்களே ஓடி போய் முறைப்படி அந்த அனாதை பிணங்களுக்கு தகனம் கொடுத்து திதி தர்ப்பணம் கொடுத்து பாருங்க. அந்த ஆன்மா வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி அடையும் போது உங்களுக்கு அதனால் அந்த ஆன்மாவுடைய மகிழ்ச்சினால உங்களுடைய கர்ம வினை மிகப்பெரிய அளவு குறைய ஆரம்பிக்கும். எப்போ அனாதை பிணங்களுக்கு நீங்கள் தகனம் பண்ணுறீங்களோ அப்போ பெண் பாவமே தீர ஆரம்பிக்கும். ஏன்னா பெண் பாவத்துக்கு அதை நீக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. சிவபெருமானாலேயே நினைத்தாலும் பெண் பாவத்தை தீர்க்க முடியாதுன்னு நம்மளுடைய புராணங்கள் சொல்லுது. அப்படி இருக்கக்கூடிய பெண் பாவத்தை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னா ஒன்னே ஒன்று தான், அனாதை பிணங்கள் தகனம் பண்ணுறது. இதை தொடர்ந்து பண்ணிட்டு வந்து பாருங்க, உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவு மாற்றமே கிடைக்கும். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா வில்வ மரம். கோவில், sivan கோவிலுக்கு வில்வ மரத்தை நீங்கள் கொடுக்கணும். sivan கோவிலில் வில்வ மரம் வளர்ந்து அதில் வரக்கூடிய வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணாங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுட்டே இருக்கும். அதனால sivan கோவில்களுக்கு வில்வ மரத்தை நீங்கள் கொடுங்க. இது நம்மளுடைய கர்ம வினையை தீர்க்கும். எனக்கு என்ன பாவம் என்ன தோஷம் எதுவுமே தெரியலைங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி வில்வ இலை கொடுத்து பாருங்க, வில்வ மரம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம். ஒரு மனிதன் போதும்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயமே அன்னதானத்தில் மட்டும்தான். எனக்கு போதும், வயிறு ஃபுல்லாயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய ஒன்றுனா அது உணவு தான். அப்படி ஒருவன் போதும்னு சொல்கிற அளவுக்கு அவனுக்கு நீங்கள் உணவு கொடுத்தீங்க அப்படின்னா அது நம்மளுடைய கர்ம வினை நீக்க ஆரம்பிக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒன்றாக இருக்கும். அடுத்தது உதவிகள் செய்யறது, உணவு கொடுக்கறது. யாருக்குன்னா உடல் ஊனமாக இருக்கிறவங்களுக்கு உதவிகள் செய்யணும். அவங்களுக்கு ஒன்றுனா நீங்களே ஓடி போய் உதவி செய்து அவங்களுக்கு உணவுகள் நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய எப்பேற்பட்ட கர்ம வினையாக இருந்தாலுமே அது தீர ஆரம்பிக்கும். அடுத்தது எப்பேற்பட்ட தெய்வங்களை நீங்கள் வழிபட்டாலும் தீராத பாவங்களாக இருந்தாலும் கர்ம வினையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடியது என்னன்னா அதுதான் கோபூஜை. கோபூஜை கோ மந்திரங்களோட காமதேனு மந்திரங்களோட தொடர்ந்து கோபூஜை செய்துட்டு வரவங்களோட வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட பாவம் செய்தாலும் அதுவும் தீர ஆரம்பிக்கும். அடுத்தது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது வாழைப்பழங்கள் மற்றும் அகத்திக்கீரை வந்து பார்த்திங்கன்னா பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்ம வினை நீங்க ஆரம்பிக்கும். ஆனால் இங்கே இதில் ஒரு மிக முக்கியமான பிரச்சனை இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா நாட்டு பசுக்கு தான் கொடுக்கணுமே. இப்போல்லாம் நம்ம நாட்டு பசு அதிகமாக பார்க்குறதே கிடையாது. ஏதோ ஜெர்சி பசு இருக்க நமக்கு அது கொடுத்துட்டோம், அதை நம்ம வணங்குறோம் அப்படின்னு நீங்கள் வணங்கிட்டு இருந்தீங்கனால அதுக்கான பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்காது. நாட்டு பசுக்கு நீங்கள் வாழைப்பழம் அகத்திக்கீரை நீங்கள் கொடுக்கும்போது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான பலன் கிடைக்கும். அந்த பசுக்காக தான் நீங்கள் வந்து காமதேனு மந்திரம் பண்ணணும். அந்த பசுக்கு தான் நீங்கள் கோபூஜை பண்ணால் மட்டும்தான் அதற்கான பலன் கிடைக்கும். கோவில்களுக்கு, அதாவது sivan கோவில், பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் பசுவை தானமாக கொடுக்கணும். sivan கோயிலுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பசுவை தானமாக கொடுத்தீங்கன்னா இது மிகப்பெரிய அளவு நம்ம கர்ம வினையை நீக்க ஆரம்பிக்கும். அதாவது கோவில்களில் நடக்கக்கூடிய பூஜைகளுக்கு அந்த பசுவோட, இது சொல்லிடுற நாட்டு பசு தான், அந்த பசுவோட பாலால் அந்த sivan கோவிலுக்கும் பெருமாள் கோவில் ஏதாவது ஒரு அபிஷேகத்திற்கு கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப நல்லது. அடுத்தது கோவிலுக்குள்ளாரியே அந்த பசுவோட சாணமோ அதோடைய கோமியமும் படும்போது இது கோவில் முழுக்க வரும்போது இது மிகப்பெரிய அளவு நம்மளுடைய கர்ம வினையை நீக்கக்கூடிய ஒன்றாக இருக்குமே. அதை கோவில் முழுக்க தெளிப்பாங்க. அதாவது கோவில் இருக்கக்கூடிய பசுவோட கோமியத்தை வந்து பார்த்திங்கன்னா கோவில் முழுக்க தெளிச்சு விடுவாங்க. இப்படி தெளிக்கும் போது நீங்கள் கொடுத்த பசுவோட கோமியம் அதில் கலந்துருக்கும் போதும் அதனால கோவிலில் தெளிக்கும் போது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோவில், sivan கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தினமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருளை தானமாக கொடுக்கலாம். அதே போல் பசுவை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அடுத்தது தினமும் யாருக்காவது நீங்கள் அன்னதானம் கொடுக்கணுமே. தினமும் நம்மளால் அன்னதானம் கொடுக்க முடியாட்டி தினமும் லட்சம் பேருக்கு அன்னதானம் கொடுத்த பலனை கொடுக்கக்கூடிய ஒன்று இருக்குது. அதுதான் நீங்கள் தினமும் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் வந்து கருப்பு சர்க்கரையோ இல்லாட்டி வெல்லத்தையோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எறும்புகளுக்கு கொடுக்கறது. எறும்புகள் சாப்பிடும்போது லட்சம் பேருக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணதுக்கான பலனை அது உங்களுக்கு கொடுக்கும். இதை நீங்கள் தினமும் பண்ணிட்டு வாங்க. இதுவும் உங்களுடைய கர்ம வினையை அளிக்கும். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா உங்களால் எது எதெல்லாம் பண்ண முடியுமோ அதை அதெல்லாம் பண்ணுங்க. என்னால் பசுவை தானமாக கொடுக்குற அளவுக்கு எனக்கு வசதி இல்லைங்க அப்படிங்கிறவங்க பசுவை கொடுக்க வேண்டாம். ஆனால் அனாதை பிணங்கள் தகனத்துக்கு முயற்சி பண்ணி பாருங்க. அன்னதானம் உங்களால் முடிஞ்சால் ஒரு லெமன் சாதமாவது பசியால் இருக்க ஒருத்தருக்கு வாங்கி கொடுங்க. ஒரு உடல் ஊனமுற்றவங்க இருக்காங்களா, ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணி பாருங்க. தினமும் வந்து ஒரு கைப்பிடி சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா எறும்புகளுக்கு கொடுத்து பாருங்க. இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச விஷயங்கள் பண்ணுங்க. படிப்புக்கு கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து படிப்புக்கு உதவி பண்ணுங்க. அதே போல் அன்னதானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி பெண்களுக்கு உணவளித்தா அது நம்மளுடைய மாரியம்மனுக்கே உணவளிக்கிறதா ஐதீகம் குறிப்பிடுது. அதனால் அந்த பெண்களை வந்து நம்மளுடைய தாயா நினைத்து நீங்கள் உணவு கொடுத்து பாருங்க. அதோட பலன் மிகப்பெரிய அளவு உங்களுக்கு இருக்கும். இப்போ நான் சொன்ன இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலுமே அது அனைத்தையுமே தீர். ஏன்னா நம்ம கர்ம வினையை தீர்க்காமல், நம்ம கர்ம வினையை நம்ம அனுபவிக்காமல், அதை நம்ம சரி பண்ணாமல் நம்மளால் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழவே முடியாது.
அதன் காரணமாக கர்ம வினை பண்ணுங்க, அதை தீர்க்க வழியை பாருங்க. ஏன்னா நம்ம கர்ம வினைங்கிறது யாரோ ஒருவருடைய சாபம் தான். நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம யாருக்கோ பண்ண துரோகம், அவங்க ஒரு நொடி வயிறு எரிஞ்சிருப்பாங்க, அந்த தாக்கம் நமக்கு கிடைச்சே தீருமே. நம்மளாம் வயிறு எரிச்சலாக ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம், யாரும் பாதிச்சிருக்க மாட்டோம்னு நினைப்போம். ஆனால் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ மறைமுகமோ ஏன் போன ஜென்மத்தில் நம்ம செய்த பாவங்களாக இருந்தாலுமே அதை இந்த ஜென்மத்தில் நம்ம அறுவடை செய்தே தீர வேண்டும். அதுதான் கர்ம வினையோட சக்தி. கர்ம வினையை கரைக்காமல் நீங்கள் என்ன கோவிலுக்கு போய் என்ன பூஜை பண்ணாலும் என்ன நீங்கள் பரிகாரம் பண்ணாலும் அதனுடைய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்காது. அதனால் இப்போ நான் சொன்னது தான் இருக்கிறதுலே ஹைலி எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். இதில் எது எதெல்லாம் பண்ண முடியுமோ அதை அதெல்லாம் பண்ணுங்க. அதாவது உட்கார்ந்த இடத்துலேருந்தே நடக்கணும்னு நினைக்காதீங்க. வில்வ மரத்தை கோவிலுக்கு கொடுக்கறதுல எல்லா நாளையும் புரியக்கூடிய ஒன்று தான். ஆனால் அந்த மாதிரியான முயற்சிகள் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பசுவை கொடுக்குற அளவுக்கு எனக்கு வசதி இல்லைன்னு நீங்கள் நினைக்கிற பிள்ளைங்க அதை கொடுக்க முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம டெய்லியும் சாப்பிட்டுட்டு இருக்கோம், நிறைய செலவுகள் பண்ணிட்டு இருக்கோம். அதை சேர்த்து வச்சா கண்டிப்பாக நம்மளால் முடியும். ஸோ நம்மளுடைய கர்ம வினை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நம்மளோட பிரச்சனையை வச்சு நம்மளே தெரிஞ்சுக்கலாம். அதற்கு தகுந்த பரிகாரங்களும் நம்மளே செய்யலாம். நன்றி, வணக்கம்.